இப்ப இந்த ஓ லெவல் எக்ஸாமுக்கு எங்களுக்கு தெரியும் 4,59,000 கிட்ட மாணவர்கள் முகம் கொடுக்குறாங்க. நடந்த பரீட்சையில் ரீகரெக்ஷன் ரிசால்ட் நேற்று இரவு தான் வெளியிடப்பட்டது. 43,000 3012 மாணவர்கள் ரீகரெக்ஷன் கேட்டாங்க. அப்ப அந்த ரீகரெக்ஷன் ரிசால்ட் நேற்று தான் வந்து. அப்ப ரீகரெக்ஷனுக்கு பிந்தி ஒரு மாணவனுக்கு தோன்றுனா நான் திரும்பவும் இந்த எக்ஸாம் எழுதணும், ஏன்னா நான் ரிசால்ட்ஸ் வரக்குள்ள எனக்கு வந்து எனக்கு சரியான ரிசால்ட்ஸ் கிடைக்க இல்லை, நான் ரீகரெக்ஷன் பண்ணுவேன். ரீகரெக்ஷன் பண்ணுறதுக்கு பிந்தி எனக்கு அந்த ரிசால்ட்ஸ் கிடைக்க இல்லாட்டினா திரும்பவும் நான் எக்ஸாமுக்கு நான் முகம் கொடுப்பேன் தீர்மானிச்சா அவங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு என்னது? ஒரு வாய்ப்பும் இல்லை. அந்த மாணவர்கள் வாய்ப்பு வரும் அடுத்த வருஷம் எக்ஸாம் செய்யணும் 2025 காசு கொடுத்து மாணவர்கள் இந்த ரீகரெக்ஷனுக்கு போறது. ரீகரெக்ஷன் ரிசால்ட் எக்ஸாம் ஆரம்பிக்கும் முதல் இல்ல, எக்ஸாம்ல அப்ளிகேஷன் கால் பண்ணுங்க முதல் இந்த ரீகரெக்ஷன் ரிசால்ட்ஸ் வழங்குறது. ஓ லெவல் எக்ஸாமுக்கு போறதுக்கு இருக்கிற வாய்ப்பு வந்து ஒரு வருஷத்துல பின் போட்டிருக்குது இந்த ரணில் ராஜபக்ச அரசாங்கம். எவ்வளவு அநீதி! மாணவர்களுடைய எதிர்காலத்தை பத்தியோ மாணவர்களுடைய கல்வியை பத்தியோ இந்த ரணில் ராஜபக்ச அரசுக்கோ கல்வி அமைச்சுக்கோ பரீட்சை திணைக்களத்துக்கோ ஒரு பொறுப்பும் இல்லையா? இந்த பரீட்சை சம்பந்தமாக இருக்கணும்னா அட்மிஷன் வந்த அட்மிஷன்ல 10,000க்கு மேல அட்மிஷன்ல அவங்க கேட்காத சப்ஜெக்ட் வந்துச்சு. பரீட்சை திணைக்களம் சொல்லுது அது வந்து டேட்டா என்ட்ரியில் ஒரு பிரச்சனை. அப்படி சொல்ல இயலுமா? அதுக்கான வினாத்தாள் பிரிண்ட் பண்ணணும், அதெல்லாம் செஞ்சிருக்குது. அதுக்கான இடம் ஒதுக்கணும், அதெல்லாம் செஞ்சிருக்குது. அப்ப இதுகளுக்கு யார் பொறுப்பு கூறுறது? ஆனால் அடுத்த பரீட்சை சம்பந்தமான நம்பிக்கை அது இல்லாம போற செயல்பாடு. அதெல்லாம் நாங்கள் சொல்ல பரீட்சை திணைக்களத்தில் இந்த சம்பவம் சம்பந்தமாக விசாரணை செய்ய வேண்டும். இது எப்படி நடக்குதுங்கிற காரணம்.